அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகிய தீயே. இன்று ஒரு Kutty kathai வாங்க கேட்கலாம். தீய சிந்தனைகளிலிருந்து விடுபடலாமே. வாழ்க்கையில் முன்னேற முதலில் தீய சிந்தனைகளை விட்டு விடுங்கள். சதியும் தீய சிந்தனையும் இரு பக்கம் கூர்முனை உள்ள கத்தி போன்றது. அதனால் வாழ்வில் கோபத்தை விடுத்து உடன் அதனால் ஏற்படும் தீய சிந்தனைகளையும் களைத்து எல்லா சமயங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்கும் வரையில் நீங்கள் வெற்றி என்னும் ஆலமரத்தின் நிழலில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதை விடுத்து கோபம், பழிக்கு பழி, தீய சிந்தனை என்றெல்லாம் சொல்பவர்களுக்கு இந்த கதை. ஒரு ஊரில் இரண்டு கொக்குகள் வாழ்ந்து வந்தன. தான் பொரிக்கும் குஞ்சுகளை எல்லாம் ஒரு பாம்பிற்கு சாப்பிடுவதற்கு கொடுத்து கொண்டு வந்தது அந்த மூட ஆண் கொக்கு. தன்னுடைய குஞ்சுகளை எப்படி காப்பாற்றுவது என்று பெண் கொக்குடன் சேர்ந்து ஏரிக்கரையில் உட்கார்ந்து ஆலோசித்தவாறு இருந்தது ஆண் கொக்கு. அப்போது கொக்கின் நண்பனாகிய குளிரன் எனும் நண்டு, ஏன் நீங்கள் துக்கமாக இருக்கிறீர்கள் என்று விசாரித்தது. கொக்குகள் தங்களுடைய சோக கதையை சொல்லின. கொக்குகளின் சோக கதையை கேட்ட குளிரன் என்ற அந்த நண்டு மறுமொழியாக, நல்லது, உனக்கு பாம்பை கொல்கின்ற உபாயம் ஒன்றை நான் சொல்லுகிறேன். இங்கே பக்கத்தில் ஒரு கீரியின் பொந்து ஒன்று இருக்கிறது அல்லவா? அங்கிருந்து பாம்பு இருக்கும் இடம் வரையில் மீன்களை ஒவ்வொன்றாக போட்டுக்கொண்டு செல், உன் காரியம் நடக்கும் என்றது. கொக்கிற்கு இது ஒரு நல்ல ஆலோசனையாக இருந்தது. நண்டின் ஆலோசனைப்படி கொக்கும் செயலாற்றியது. கீரி தன் வலையில் இருந்து புறப்பட்டு மீன்களை தின்றவாறே சென்றது. கடைசியில் பாம்பு இருக்கும் இடத்தையும் அடைந்தது. அதை கொன்றுவிட்டு அதோடு நில்லாமல் கொக்கின் குஞ்சுகளையும் தின்றுவிட்டது. ஆகையால் தீய சிந்தனை கூடாது. உங்கள் பக்கம் தர்மம் இருப்பின் உங்களுக்கு அதர்மம் செய்பவர்கள் உங்கள் வழியிலிருந்து தானாக மறைந்து விடுவார்கள். காரணம், அதர்மம் அதன் சுமையால் தானாகவே ஒரு நாள் அழிந்துவிடும். ஆம் நண்பர்களே, நல்ல எண்ணங்களை நம் மனதில் வளர்ப்பதன் மூலம் நமது வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பி விடாதீர்கள். அது உங்களுக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு முறையாவது அதை ஆராய மறந்து விடாதீர்கள். இந்த Kutty kathai உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய பதிவுகளை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, வானவில் போன்று உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாகட்டும். நன்றி, வணக்கம்.